ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். Vanasha Sankar என்ற இந்த யூடியூப் தளத்தினூடாக நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு நான் ஒரு சாரி லுக்கோடாக வந்திருக்கின்றேன். காரணம் வந்து நான் இன்றைக்கு தையல் டெய்லரிங் கிளாஸ் வந்து முதல் நாள் கிளாஸ் வந்து கொடுக்க செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு வந்து நான் நார்மலான ஒரு simple makeup செய்வோம்ன்றது தான் வந்திருக்கின்றேன். அந்த மேக்கப்புக்குரிய பொருட்களை தான் நான் இதில் உங்களுக்கு காட்டுகின்றேன். வந்து பாருங்கள், இவ்வளவுதான். அதாவது சிம்பிள் மேக்கப்புக்கு நார்மலான ஒரு மேக்கப்புக்குரிய பொருட்களை தான் நான் இதில் வச்சு காட்டுகின்றேன். வந்து இந்த பொருட்களை நான் ஒன்று ஒன்றாக செய்யும்போது நான் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் காட்டுகின்றேன். பாருங்கள், சிம்பிளான ஒரு மேக்கப்பு நீங்களும் பாருங்கள் பாருங்கள். முதலாவதாக மாய்ஸ்சரைசர் க்ரீம் கிளினிக் மார்க்கிலிருந்து. இது நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர். அதாவது எங்களோட முகத்தை நல்ல ஒரு ஈரலிப்பாக வச்சிருக்கும், நல்ல ஒரு மென்மையான சாஃப்டாக மிருதுவாக வச்சிருக்கும். சில பேருக்கு சில பேர்ட்ட முகம் வந்து கொஞ்சம் கரடு முரடு தன்மை இருக்குது, ரைஸ் ஸ்கின் மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நல்ல ஒரு மென்மையாக்கி வச்சிருக்கும். அடுத்ததாக ப்ரைமர். ப்ரைமர் வந்து இந்த இந்த ப்ரைமர் வந்து மூன்று ஸ்கின்னுக்கும் பாவிக்கலாம். Oil skin, dry skin, normal skin. என்னுடையது வந்து நார்மல் ஸ்கின், ரைஸும் இல்லை ஆயில்ஸும் இல்லாமல் நார்மலான ஒரு ஸ்கின் வந்து. அப்போ அதால் வந்து நான் நார்மலாகவே ப்ரைமரை பூசுகிறேன். அதே நேரம் வந்து ஆயில் ஸ்கின்கார கொஞ்சம் குறையுங்கோ, குறைய குறையுங்கொண்டு கொஞ்சமாக பூசுங்கோ. ரைஸ் ஸ்கின்காரர் கொஞ்சம் கூடவாகவே பூசுங்கோ. ஏனென்றால் உங்களோட முகம் நல்ல ரைஸாக ரைஸ் ரைஸ் ஸ்கின்னாக இருக்கிறபடியாக கொஞ்சம் கூடவாக பூசுங்கோ. ஆனால் ஆயில் ஸ்கின்காரர் கொஞ்சம் குறையுங்கோ. உங்களுக்கு எங்கெங்கே ரைஸ் தன்மையாக இருக்கோ அவடத்தளிக்கு கொஞ்சம் கூடவாக பூசுங்கோ. மற்றபடி ஆயில் சுரக்கிற அந்த இடங்களை வந்து கொஞ்சம் குறையுங்கோ. மற்றபடி இந்த ப்ரைமர் வந்து எங்களுக்கு, அதாவது நாங்கள் மேக்கப் போடுறதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கின்ற மேக ஒரு பொருள் தான் இந்த ப்ரைமர் வந்து. அடுத்தது வந்து நான் கன்சீலர் எடுக்கிறேன். கன்சீலர் பலர் மெக்கிண்ட இது வந்து அதாவது கன்சீலர்டா கன்சீலராக பாவிக்கலாம், கலர் கலெக்டராக பாவிக்கலாம். நான் வந்து இது கலர் கலெக்டராகத்தான் இப்போ பாவிக்கிறேன். இதில் வந்து நான் ஆரஞ்சு கலர், அதாவது டார்க் ஆரஞ்சு கலர் எடுக்கிறேன். அதை வந்து என்னுடைய கண்ணுக்கு கீழேயும் பூசி, அதே நேரம் எனக்கு மூக்கடியிலையும் கொஞ்சம் டார்க் தன்மை இருக்குது. அதாவது அந்த கொழுப்பு தன்மை, அந்த ஆயில் ஆயில் வர அந்த அந்த சைட் வந்து அந்த மூக்கு சைட்டு வந்து எனக்கு கொஞ்சம் டார்க் தன்மையாக இருக்குது. அப்போ அதால் வந்து நான் அதை அதை பூசுகிறேன்.
மற்றபடி எனக்கு பெருசாக டார்க் சர்க்கிள்கள் இல்லை. நார்மலான ஸ்கின்னாக தான் என்னுடைய ஸ்கின் இருக்குது. நாடி கீழேயும் ஒரு தடி ஒரு லைட்டான ஒரு டார்க் லைட்டான ஒரு க டார்க் தன்மை இருக்குது. அதை அதை அடுத்ததாக நான் பியூட்டி பொஞ்சால் பிளண்ட் பண்ணுறேன். இது வந்து அந்த பிளண்ட் பண்ணும்போது நாங்கள் இன்னும் கொஞ்சம் வடிவாக பிளண்ட் பண் பிளண்ட் பண்ண வேணும். ஏன்டா எங்கள் ஸ்கின்னுக்குள்ளே போகிற மாதிரி தான் நாங்கள் பிளண்ட் பண்ண வேணும். அடுத்ததாக வந்து நான் ஃபவுண்டேஷன் எடுத்துருக்கேன். இது கிக்கோக் மார்க்கின்ற ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் வந்து எனக்கு நார்மலாகவே சூட் ஆகும். அதால் வந்து நான் இந்த கிக்கோக் மார்க்கிൻ്റെ எடுக்கிறேன். அதாவது லைட் மேக்கப்புகளுக்கு இந்த கிக்கோக் மார்க்கிൻ്റെ ஓகே. கொஞ்சம் நல்ல ஹெவியாக போடணுமெண்டா நாங்கள் வேறு வேறு பிராண்டுன்ற எடுத்து போடுறது நல்லது. கிக்கோக்கிൻ്റെ இது சும்மா நார்மலானது நல்லா இருக்குது. என்னுடைய ஸ்கின்னுக்கு வந்து நல்லா சூட் ஆகுது. எல்லா இடமும் இந்த ஃபவுண்டேஷனை பூசி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பிளண்ட் பண்ணணும். கண் இல்லை கண்ணாடி எல்லா இடமுமே நான் இதை அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணி முடித்த பிறகு வடிவ அந்த சைட்டுகள் நாடி நாடி அடி கண்ணடி எல்லா இடமுமே நாங்கள் அப்ளை பண்ண வேணும். வடிவாக ஈவனாக அப்ளை பண்ணால் தான் எங்கள் முகத்துக்கு எல்லா இடமுமே ப அதாவது முகத்தில் சேரும். அடுத்தது பிளண்டிங் பண்ணுறேன். நான் பிளண்டிங் பண்ணி பியூட்டி கொஞ்சால நான் பிளண்டிங் பண்ணுறேன். அதாவது இது பிளண்ட் பண்ணுறது வந்து மிகவும் முக்கியமானது. எங்கள்கிட்ட முகத்தை அதாவது இது ஃபவுண்டேஷன் போட்டதுண்ட அந்த வடிவாக உள்ளுக்கு போகணும். ஸ்கின் ஸ்கின்னுக்குள்ளே அதாவது தோலுக்குள்ளே போகிற மாதிரி நாங்கள் வடிவாக பிளண்டிங் கொடுக்கணும். அப்படி பிளண்டிங் கொடுக்கும்போது தான் எங்கள்கிட்ட மேக்கப் வந்து கொஞ்சம் லாங் லாஸ்ட் நிற்கும். நாங்கள் சிம்பிளாக அந்த உடனே வீடியோ எடுக்கிறண்டாலும் நாங்கள் வடிவாக தான் அதை நாங்கள் எடுக்க வேணும். பிளண்ட் பண்ணி முடித்த பிறகு நான் கன்சீலர் போடுறேன். இது வந்து என்னுடைய கலரிலேருந்து கொஞ்சம் கூடவானது. அதாவது என் ஸ்கின்னிலிருந்து கொஞ்சம் கூடின கூடின கலர். முதல் நான் முதல் முதலாவது கன்சீலர் கலெக்டர் கலர் கலெக்டர் போட்டது கண்ணுக்குள்ள. அதே மாதிரி இது ரெண்டாவது கன்சீலர் ஃபவுண்டேஷன் போட்ட பிறகு போடுற கன்சீலர் வந்து இந்த கன்சீலரும் என்ன அதாவது என் கண்ணாடி அதாவது மூக்கு நாடி அடி மற்ற நெத்தி அடி இது நெத்தி வடங்களை வந்து கொஞ்சம் அந்த வெளிப்பாக காட்டுறதுக்கு தான் வந்து இது போடப்படுகிறது. இதை இதை வடிவாக பிளண்ட் பண்ணி எடுக்கணும். பிளண்ட் பண்ணி எடுத்த பிறகு அடுத்ததாக நான் நெக்ஸ்ட் மார்க்ஸின் மார்க்கின்ற கோந்தோர் கோந்தோர் வந்து மிகவும் ஒரு முக்கியமானது. இது பவுடர் கோந்தோர். அடுத்தது நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு க்ரீம் கோந்தோரின். இது வந்து பவுடர் கன்னத்தடி, அதாவது மேலுக்கு, அதாவது எங்கள்ட கண்ணுக்கு கீழேயா கொஞ்சம் அந்த என்ன எனக்கு அவடத்தடி கொஞ்சம் புட்டியாக இருக்குது. அப்போ அந்த புட்டியை உள்ளுக்கு எடுத்து காட்டுறதுக்காண்டி தான் நான் அதை மேலுக்காக கொஞ்சம் போடுறேன். இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் கீழுக்காக ஆக்கி போடலாம். எனக்கு அவடத்தடி புட்டித்தன்மை கூ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நான் அங்கே மேலுக்காக போடுறேன். அதை அடுத்து பேருந்து நாடி அடிக்கு, அதாவது தாடி அடிக்கு கீழேயா போடப்படுது அந்த கோந்தோரிங்க வந்து என்னுடைய அந்த அது இந்த என்னுடைய அந்த தாடி அடியை நம்ம அதாவது வெட்டி காட்டுறதுக்காண்டி, அதாவது நல்ல ஒரு நீட்டாக காட்டுறதுக்கு. அடுத்தது மூக்கடிக்கு வந்து பிளண்டிங் ப்ரெஸ்ஸால் நான் போடுறேன். வந்து சின்ன ப்ரெஸ் வந்து இது வந்து பவுடர் ரெண்டு நான் சும்மா நார்மலாகவே போடுறேன். அதே நேரம் க்ரீம் வேண்டாம், இதுக்குரிய ப்ரெஸ்ஸாலாம் போட வேணும். இது நார்மலாக பவுடர் ரெண்டு நான் சிம்பிளாகவே போடுறேன். எங்களுக்கு மூக்கு வடிவாக எடுத்து காட்ட வேணும். அதனால் வடிவாக அடுத்தடியாக பிளண்டிங் பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக நான் நோம அதாவது பவுடர் பவுடரை என்னுடைய ஸ்கின்னுக்கு ஏற்ற கலர்லேயே போடுறேன். வந்து போட்டு அடுத்தடியாக கொஞ்சம் இந்த இன்னும் கொஞ்சம் வெளிப்பாக காட்டுறேன். அடுத்ததாக ப்ளஸ் எடுபடுறது. இது வந்து சேப்புரா மார்க்கின்ற ப்ளஸ் வந்து இது லைட் பிங்க் கலர். நல்ல ஒரு எனக்கு இந்த லைட் பிங்க் கலர் பிடிக்கும். நார்மலாக, அதாவது ஹெவியாகவும் இல்லாமல் லைட்டாக ஒரு நார்மல் பிங்க் கலராக இருக்கும், வடிவாக இருக்கும். டார்க் கலருண்டா அப்படி எங்களுக்கு காட்டி கொடுக்கும் படக்கண்டு. இது சிம்பிள் மேக்கப்புக்கு இந்த இந்த லைட் பிங்க் கலர் ஓகே. இதுலேயே எல்லாம் இருக்குது. க அதாவது லைட் பிங்க் கலர்லையும் இருக்குது. அதே மா அதே மாதிரி அதே மாதிரி இதுலேயே ப்ளஸ்ஸும் இருக்குது. நான் ப்ளஸ்ஸையும் இதுலேயே போடுகிறேன். வந்து இதுவும் லைட்டான ஒரு ப்ளஸ் தான். நல்ல டார்க்காக நல்ல இதாகவும் இல்லை, ஹெவியாகவும் இல்லை, லைட்டாக பட்டும் படாத மாதிரி தான் நான் போடுறேன். ஏண்டா சிம்பிள் மேக்கப்புக்கு நாங்கள் பட்டும் படாத மாதிரி தான், அதுவும் போட்டும் போடாமலும் இருக்கணும். அடுத்தது நான் மூக்கடிக்க போடுறேன். வந்து மூக்கடிக்க அந்த முன்னுக்கும் அந்த என்னுடைய அந்த மூக்கடி அந்த வளைவடிக்கும் போடுறேன். அந்த கண்ணுக்கு ரெண்டு புருவத்துக்கு நடுவுக்க அதில் லைட்டாக போட்டு விட்றேன். அவ்வளோதான். மூக்கடி, மூக்கு, கண், வாய், அதாவது லிஃப்ட்டு, இந்த ரெண்டையும் நான் இந்த மூண்டையும் நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக காட்ட வேணும். அடுத்தது வந்து நாங்கள் கண்ணுக்கு க கண்ணுக்கு கண்ணுக்கு ஐப்ரோ நான் செய்வதற்கு வந்து இதுவும் கிக்கோக் மார்க்கின்ற தான் ஐப்ரோ ஜெல். இது வந்து ஜெல் நல்ல ஒரு தி திக்கான ஒரு இது வந்து நல்லா எங்கண்ட எங்களுக்கு லாங் லாஸ்ட் நிற்கும். அதே நேரம் வந்து எங்களுக்கு நேச்சுரலான ஒரு தன்மையை கொடுக்கும். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் என்னுடைய அது வந்து என்னுடைய எனக்கு பெருசாக ஐப்ரோ அடர்த்தியாக இல்லை. அதனால் நான் இதை இதற்கு இதன் மூலம் செய்வதன் மூலம் நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அடர்த்தி அடர்த்தி மாதிரி இருக்கும். அதாவது நேச்சுரல் தன்மையாகவும் இருக்கும். நான் கூட வந்து கிக்கோ மார்க்கின்ற தான் நான் பாவிக்கிறேன். நான் எனக்கு வெளியாக்களுக்கு நான் ஆர்டர் செய்யக்க வந்து அவைக்கு வேறு வேறு மார்க்குகள் செபோரா, மற்றது நாசு, மைக்கு, ஊதா பியூட்டி அப்படின்னு சொல்லி எல்லா மார்க்குகளையும் நான் பாவிக்கிறேன். நான் ஆனால் எனக்கு நான் பாவிக்க வந்து லைட்டான ஒரு மேக்கப்புகளுக்காக நான் செய்கிறது. டார்க் மேக்கப்புக்கு நல்லா திக்கான, அதாவது நல்ல கைட்டான மேக்கப்புக்கு நான் செய்கிறேன். எனக்கு நானே நார்மலாக சிம்பிளாக செய்யத்தான் எனக்கு விருப்பம். அதனால் நான் சிம்பிள் மேக்கப்புக்காகத்தான் நான் செய்கிறது. அடுத்தது வந்து பவுடர் பூசுகிறேன் கண்ணுக்குள்ள. நான் கண் அடுத்ததாக கண்ணுக்கு தான் மேக்கப் இது கண்ணுக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் பவுடர் போடுறேன் கண்ணுக்கு கீழே வந்து. இதுவும் வந்து நான் கணக்காக பூசையில். அடுத்தது செஃபோரா மார்க்கிலிருந்து ஐஷேடோ பேலத்தில், அதாவது லைட் கலர், லைட்டான ஒரு கலரில் இருந்தால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்த உடனே நாங்கள் டார்க் கலருக்கு கண்ணுக்கு செய்ய போகக்கூடாது. அப்படி செய்தோம்னா அந்த கண் அந்த அடித்த மாதிரி ஒரு கலராக இருக்கும். அதே நேரம் வந்து கண்ணின் அந்த வடிவையே கெடுக்குமா போல் இருக்கும். லைட் கலரிலிருந்து நாங்கள் டார்க்குக்கு போனோம்னா தான் அது ஒரு முறையாகவும் இருக்கும், வடிவாகவும் இருக்கும். நான் இப்போ லைட்டிலேருந்து இப்போ அடுத்த ரெண்டாவது லைட் கலர் கொஞ்சம் டார்க் கலர் சைட்டுக்கு போயிட்டேன். அதை அங்கே அப்புறம் நான் இப்போ காட்டுவேன் பாருங்க. அடுத்ததாக டார்க் கலருக்கு நான் போகிறேன். மெது மெதுவாகத்தான் ஸ்டெப் ஸ்டெப்பாகத்தான் நாங்கள் ஒன்று ஒன்றாக போகணும். எடுத்த வீச்சுக்கு டார்க் கலருக்குள்ளே போய் நிற்கக்கூடாது. நல்ல வடிவாக நாங்கள் பிளண்ட் பண்ண வேணும். ஏனென்றால் எங்களுக்கு கண் கண் வந்து கண்ணாடி வேர்க்கும். அப்போ அதால் வந்து கொஞ்சம் நடணும். இப்போ பாருங்க, நான் லைட் ம மரூனுக்கு, அதாவது லைட் டார்க் அண்ட் லைட், அதாவது லைட் ப்ரௌனுக்கு வந்து இப்போ அடுத்த அடுத்த ரெண்டாவது கட்டத்துக்கு போயிட்டேன் டார்க் கலருக்குள்ளே. இது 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 ஆளுண்டாக்கில் இது மீடியம் மீடியம் கலர் தான். இப்போ உங்களுக்கு தெரியும் நான் எப்படி செய்து கொண்டு போகிறேன். இதே ஸ்டெப்பில் நீங்கள் செய்து கொண்டு போனீர்கள் என்றால் இதாண்டெல்லாம். அடுத்ததாக பாருங்கள். அடுத்த அடுத்ததுக்கு போய்ட்டு நான் கருப்பு கருப்பு எடுத்திருக்கின்றேன். இந்த சைட்டுக்கு கோனருக்கு அடிக்கிறதுக்கு இந்த சைட்டுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கருப்பு கலராக கொடுத்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். அதாவது நாங்கள் லைட் மேக்கப் போட்டாலும் அந்த சைட்டுக்கு கண்ணுக்கு வந்து கொஞ்சம் லைட்டான ஒரு கருப்பாக, இல்லை நீங்கள் நிறைய பூச வேணுமெண்டில்லை, லைட்டான ஒரு கலராக கொடுத்தாலே நாங்கள் ஐ ஐப்ரோவுக்கு கொடுக்குற ஐஷேடோ பழத்துலேருந்து கொடுக்குற கலர்கள் கொஞ்சம் எடுப்பாக தான் இருக்கும். இந்த இந்த கருப்பு லைட் லைட்டான ஒரு கருப்பு தன்மை கொடுக்குறது நல்லாயிருக்கும். அதே நேரம் இந்த சாரிக்கு ஏற்ற கலரெல்லாம் நான் கொடுக்குறேன் வந்து. நல்ல வடிவாக பிளண்ட் பண்ணி எடுக்க வேணும். நல்ல வடிவாக பிளண்ட் பண்ணி எடுத்தால் தான் எங்கள் கண்ணுக்கு வந்து நல்ல ஒரு வடிவாக கூட கிடக்கும். அதை அதே நேரம் எனக்கு வந்து சின்ன கண் அண்டபடியாக கொஞ்சம் வடிவாக எடுக்கணும். அடுத்ததாக நான் லைட் கோல்ட் கோல்ட் கலர் எடுக்கிறேன். லைட்டான ஒரு கோல்ட் வந்து இந்த கோல்ட் கலர் வந்து அதாவது சிம்பிள் மேக்கப்புக்கு நல்லா இருக்கும். அதாவது பட்டும் படாதும் போலேன்னு சொல்லுவார்களே, அதே தான் சிம் சிம்பிளாக இருக்கின்றது, நல்லா இருக்கின்றது. எனக்கு பிடிச்ச ஒரு கலர் வந்து இது. அதாவது நல்ல ஒரு எடுப்பாகம் இல்லாமல் ஒரு லைட்டான ஒரு கலர் வந்து, அதனால் நாங்கள் சிம்பிள் மேக்கப்புக்கு பாவிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த மூன்று கலரையும் பாவிச்சு தான் நான் இனி கீழுக்கு வந்து அடிக்க, அதாவது கீழ் கண்ணுக்கு வந்து செய்ய போகிறேன் வந்து. நீங்களே பாருங்கள், அந்த மூன்று கலரையும் தான் நான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு துளி துளியாக லைட்டாக பட்டம் படாமல் எடுத்திருக்கிறேன். Light light brown, dark brown மற்ற கருப்பு, இந்த மூன்றையும் தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மூன்றை மூன்றிலையும் தொட்டு தொட்டு செய்ய தொட்டு தொ ஒரேடியாக தொட்டு இருக்கிறேன். ஒரேடியாக தொட்டதில் ஒரு சொட்டு சொட்டாக மூன்றிலையும் பட்டு இருக்கும். அப்படியே வச்சு நான் செய்கிறேன் பாருங்கோ. நான் வந்து காஜல் எதுவுமே போடலை. எனக்கு இப்படி செய்யத்தான் விருப்பம், அதனால் நான் இப்படியே செய்து கொள்கிறேன். இதுவும் வடிவாக இருக்கா, நல்ல வடிவாக செய்ய வேணும். ஏண்டா கண்ணுக்கு கீழேயும் கொஞ்சம் வடிவாக இருக்கணும். நாங்கள் மேலுக்கு எப்படி செய்கிறோமோ அப்படி தான் கீழுக்கும் கண்ணுக்கு வடிவாக பிளண்ட் பண்ணி ஒரு தடி பிளண்ட் பண்ணி எடுக்கணும். அதே நேரம் வந்து கண் கண்ணுக்கு செய்கிறது மிகவும் முக்கியமானது உண்டு. ஏன்டா எங்கள் முகத்தில் கண் மூக்கு மிகவும் ஒரு முக்கியமான பொருளாக பாட்டாக தெரியும் மேக்கப்பில். அதே நேரம் உதடம் வந்து முக்கியமான ஒரு பார்ட் வந்து அதை நாங்கள் வடிவாக செய்தால் எங்கள் நம் மேக்கப் வந்து நல்ல ஒரு நாங்கள் சிம்பிளாக செய்தாலும் நல்ல ஒரு வடிவை கொடுக்கும். இப்போ வந்து க ஐலைன் ஐலைனரால் ஐலைன் கொடுக்குறேன். இது வந்து நெக்ஸ்ட் மா நெக்ஸ்ட் மார்க்கின்ற தான் ஐலைனரால் கொடுக்குறேன் வந்து. ஆனால் இதுவும் வந்து நல்ல ஒரு சிம்பிளாக தான் நான் செய்கிறேன் வந்து. நாங்கள் நார்மலாக எங்களுக்கு நாங்களே கீறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை நாங்கள் அப்படி செய்து செய்து கொண்டு போக பரிமாணத்தில் வந்துடும் கை வந்து. அதனால் பயப்பட தேவையில்லை. மெதுவாக மெதுவாக நாங்கள் செய்தோம்னா ஓகே. முதல் நடுவுக்கு அந்த அதாவது நாங்கள் கண் வந்து நடு அந்த அவடத்தடியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண வேணும். பிறகு முன்னுக்கா வந்து கீற தொடங்க வேணும்.
இப்போ நான் செய்து முடிஞ்சு பாருங்க. லைட்டாக, அதாவது பட் லைட்டான ஒரு மேக்கப், ஆகலும் ஹெவியாகவும் இல்லை, சிம்பிளாக நல்லா இருக்குது. அதே நேரம் வந்து நெக்ஸ்ட் மார்க்கின்ற தான் பிங்க் கலர் லிப்டிக் எடுத்துருக்கிறேன். எனக்கு இந்த பிங்க் கலர் லிப்டிக்கு அவ்வளோக்கு அவ்வளோ பிடிக்கும். அதாவது இங்கே மேக்கப்பை வந்து நார்மலான ஒரு மேக்கப்பாக காட்டி கொடுக்கும் இந்த பிங்க் கலர். ஆகலும் டார்க் கலர் எடுத்தோம்னா எங்களோட மேக்கப்பை வந்து கொஞ்சம் ஹெவியாகவும் காட்டி கொடுக்கும். அதே நேரம் வந்து இது வந்து முகத்துக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய மேக்கப்பையும் அதே மாதிரி லிப்டிக்கும் வந்து ஒரே ஒரே சிம்பிள் சிம்பிளாகவே இருக்கும். லிப்டிக்கு வந்து கொஞ்சம் நாங்கள் நல்லா டார்க்காக காட்டினோம்னா எங்களோட மேக்கப்பும் கொஞ்சம் நல்ல ஒரு இதாக ஹெவியான மாதிரி எடுத்து காட்டும். அதே அதே நேரம் வந்து லைட்டான ஒரு லிப்டிக் எடுத்தோம்னா நல்ல ஒரு சிம்பிள் கலராக சிம்பிளாகவே நார்மலாகவே காட்டி கொடுக்கும். அப்பின மாதிரியும் இல்லாமல் நார்மலாக என்னை பொறுத்த வரைக்கும் லிப்டிக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இதுவும் வந்து லிப்டிக்கும் வந்து நாங்கள் வடிவாக பிளண்ட் பண்ணி எடுக்கணும். ஏனென்றால் எங்கள்ட எங்களோட உதடம் வந்து வடிவாக காட்டி கொடுக்கும். அதே நேரம் நல்ல ஒரு டார்க் கலரும் இல்லாமல் லைட்டான ஒரு கலராக எடுத்து போட்டு வந்து நான் முதல் நார்மலாக முதலாக முதலும் நாங்கள் செய்யலாம். இது வந்து இது வந்து லை அதாவது லிப்டிக்கு லிப்டிக்கு போடக்கு முதல் அதாவது லிப்டிக்கு போடக்கு முதல் லிப் லைனர் கொடுப்ப கொடுப்பார்கள். ஆனால் நான் இது வந்து லைட்டான ஒரு பிங்க் கலருன்றபடியாக நான் பிறகு தான் நான் இதை கொஞ்சம் டார்க் மெரூன் கலரில் எடுத்து இந்த லை இந்த லைனரை போடுறேன் வந்து அதாவது மேலுக்கு போடுறேன். நார்மலாக லிப்டிக்கு முதல் முதல் வந்து லைனர் தான் கொடுப்பார்கள். நான் இதை வந்து பிறகு தான் அதாவது லிப் லிப்டிக்கு போட்டுட்டு தான் இதை போடுறேன் வந்து லிப்டிக் கண்டு வந்து இது நான் போட்டது. இந்த லிப்டிக் வந்து இந்த இந்த லிப் லைனர் வந்து மேலுக்கு பூசுவதால் எனக்கு கொஞ்சம் லைட்டான ஒரு டார்க் தன்மை இருக்குது. அதாவது அந்த லைனர் வந்து நாங்கள் உள்ளுக்கா அடித்த அடிக்கிறதும் ஒன்று தான், வெளியில் இது பூசுகிறதும் ஒன்று தான். என்ன இது வெளியில் பூசுகிறதால கொஞ்சம் அந்த வெளியில் எடுத்து காட்டும், அவ்வளவுதான். அதாவது அந்த ஆளும் லைட் கலர் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் எடுப்பாக இருக்கும், வடிவாக இருக்கும். எனக்கு இது வடிவாக இருக்குது. நான் அதால் நான் இதை இப்படி செய்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நீங்கள் செய்யுங்க வந்து. அதே நேரம் வந்து இந்த உதடுக்கு வந்து நான் கன்சீலர் பழத்தால் என்னுடைய ஸ்கின்னின் கலருக்கு நான் அதை போடுறேன். இந்த இது வந்து அதாவது அவுட்லைனிங் கொடுக்குறேன். இந்த உதடுக்கு இந்த லிப்டிக்கு நான் பூசினதுக்கு வந்து அவுட்லைனிங் கொடுக்குறேன். அதாவது என்ன அந்த அந்த லிப்டிக் வந்து கொஞ்சம் வெளியில் அங்கே வெளியில் போயிருந்தால் அதை அப்படியே சேவ் பண்ணி எடுக்கிறதுக்கு. அதே நேரம் வந்து நான் அதில் வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீர்கள், நான் அதில் வந்து கையால் அப்படியே அந்த லிப் அதை பூசி போட்டு கன்சீலரை பூசி போட்டு ப்ரெஸ்ஸால் பூசி போட்டு நான் கையால் அப்படியே சேவ் பண்ணி எடுத்தேன். நான் நார்மலாக நாங்கள் எங்களோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லொரு வடிவாக நாங்கள் செய்து கொண்டு போவோமாக இருந்தால் நாங்கள் கையால் அதை அந்த பூசினதை நாங்கள் வடிவாக சேவ் பண்ணி எடுக்க வந்து அது அழியாது. அதே நேரம் வந்து கிரேக்கியும் ஆகாது, நல்ல ஒரு நீட்டாக வரும். நாங்கள் எங்கள் இது வந்து நல்ல ஒரு வடிவாக நாங்கள் செய்யாட்டிக்கு நாங்கள் அப்படி கையால் இதாண்ட இயலாது. கையால் அந்த சேவ் பண்ணி எடுக்க வந்து அழிய பார்க்கும், சில இது அள்ளுப்பட பார்க்கும், அப்படியெல்லாம் பிரச்சனை வரும். இதில் பாருங்க, நான் கன்சிலர் பழத்தால் என் என் ஐப்ரோக்கு வந்து நான் சேவ் பண்ணேன். இது நான் முதல் செய்திருக்க வேண்டியது. என்னுடைய குட்டி என்ற ப்ரெஸ் எடுத்துக்கொண்டு ஓடிட்டுது. அப்போ அதால் வந்து எனக்கு பிறகு தான் ப்ரெஸ் கிடைச்சது. அப்போ நான் கடைசியாக தான் செய்கிறேன். வந்து செய்து போட்டு பாருங்கள். இதிலே நான் கையால் இதன்றேன். கையால் இப்படி த இப்படி செய்ய சேவ் பண்ணுறதால வந்து என்னுடைய அந்த இதை நான் போட்ட ஃபவுண்டேஷன் எதுவுமே அழியலை. என்னுடைய ஸ்கின் வந்து நான் அடித்தளத்துலேருந்து போட்டது மிகவும் நேர்த்தியாக இருக்கிறபடியாக என்னால் கையால் இதில் அந்த தொட்டு இதாண்ட கூடியதாக இருக்குது. நாங்கள் வடிவாக செய்ய செய்யாமல் இருந்த செய்யாமல் இருந்தோம், அதாவது எங்களுடைய ஸ்கின்னு ஸ்கின்னின் டைப்பிலேயே நாங்கள் செய்து கொண்டு வந்தால் தான் எங்களால் இந்த கையை கையால் வடிவாக இதை சேவ் பண்ணி எடுக்க முடியும். இல்லாட்டிக்கு நாங்கள் எங்களுடைய ஸ்கின்னில் நாங்கள் ஆரம்பத்தில் அந்த வடிவாக ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்து கொண்டு வராட்டிக்கு எங்களால் கையால் கையால் தொடவே இயலாத. முதல்ல என்னடா அழிஞ்சி அழிய பார்க்கும், அள்ளப்பட்டு வர பார்க்கும், கிரேக்கி ஆகும், அப்படி பிரச்சனைகள் இருக்குதுன்னு நான் பாருங்கள். இதில் கையால் அந்த தட்டி தட்டி தண்டுறேன். அந்த க்ரீமை அந்த நான் கன் கன்சீலர் பூசினதை வந்து கையால் சேவ் பண்ணி எடுக்கிறேன். அப்போ அப்படி இருக்க வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்குது. அதே நேரம் வந்து எந்த ஒரு பிர பிரச்சனையும் கொடுக்கல. அதுக்கு பிறகு தலை நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் அதில் செட்டிங் ஸ்ப்ரே அடித்தேன்னா அதை வந்து கிக் அப் மாக்கிட்டேன். ஓகே, பாய். இவ்வளோ தான் மேக்கப்பு.